வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி video வில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நவராத்திரி கொலு பலிகளின் தத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்களே. இந்து மதத்தில் எத்தனையோ பண்டிகைகள் இருக்குதுங்க. இயந்திர வாழ்க்கையிலிருந்து நம்மை மீட்டெடுத்து நமக்கு புத்துணர்ச்சி ஊட்டி ஆனந்தம் தருவது பண்டிகை தானுங்க. பண்டிகையே இல்லைன்னா வாழ்க்கை எந்த சுவாரஸ்யமும் இருக்காதுங்க. பெண்களுக்கு தனி கௌரவம் அளித்து பெண்களை போற்றும் பண்டிகை நவராத்திரிங்க. கொலு வைக்கப்படும் இல்லங்களிலெல்லாம் மங்களம் கொலுவிக்கும் என்பது நம் நம்பிக்கைங்க. காளையர்களுக்கு ஒரு நாள் நவராத்திரினா பெண்களுக்கு 9 நாள் நவராத்திரின்னு கவியரசர் கண்ணதாசர் எழுதிய அழகிய கவிதை வரிகளுங்க. நவராத்திரி கொலுவில் பார்த்தீங்கன்னா 9 படிகள் வைப்பது ஒரு சம்பிரதாயம் உண்டுங்க. குறைவாக வைத்தாலும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைப்பது தான் வழக்கமுங்க. நவராத்திரின்னு பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்கள் அன்னை பார்வதிக்கு உரியவைங்க. இடையில் வரும் 3 நாட்கள் திருமாலுக்கு உரியவைங்க. இறுதி 3 நாட்கள் கலைவாணிக்கு உரியவைங்க. மனிதன் படிப்படியாக வளர்ச்சி பெறுவதை இந்த 3 படிகள் உணர்த்துகின்றன என்று சொல்வதுண்டுங்க. கொலு பொம்மையில் எப்படி நீ வரிசைப்படுத்தி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. முதல் படியில் பார்த்தீங்கன்னா ஓரறிவு உயிரினங்களான செடி, கொடி, மரம், புல் போன்றவை வைக்கலாமுங்க. அதாவது அந்த வகையான பொம்மைகளை வைக்கலாமுங்க. இரண்டாம் படியில் பார்த்தீங்கன்னா ஈரறிவு, அதாவது 2 அறிவு கொண்ட நத்தை, சங்கு போன்ற பல்வகை பொம்மைகளை வைக்கலாமுங்க. மூன்றாம் படியில் பார்த்தீங்கன்னா மூன்றறிவு உயிரினம் என சொல்லப்படும் எறும்பு, கரையான், புற்று போன்றவற்றின் வடிவங்கள் இருக்குமானால் அவற்றை வைக்கலாமுங்க. நான்காம் படியில் பார்த்தீங்கன்னா நான்கறிவு உயிரினங்களான நண்டு, வண்டு போன்ற நான்கறிவு உயிர்கள் இடம்பெறும் வகையில் நாம் பொம்மைகளை வைக்கலாமுங்க. அதாவது ஐந்தாம் படியில் பார்த்தீங்கன்னா ஐந்தறிவு விலங்குகளான பறவைகள், சிங்கம், புலி, மான், கருடன், புறா போன்றவையெல்லாம் இந்த படியில் இடம்பெறுமுங்க. ஆறாம் படியை பொறுத்தவரை ஆறறிவு படைத்த மனிதர்கள் பொம்மைகளாக அலங்கரிப்பாருங்க. திருமண ஊர்வலம் போன்ற பொதுவாக மனித பொம்மைகள் ஆறாம் படிக்கு உரியவைங்க. ஏழாம் படி பார்த்தா மேம்பட்ட மனிதர்களானதுங்க. அதாவது ரமணர், வள்ளலார், ராமகிருஷ்ணர், இப்படி எத்தனையோ யோகிகள் இருப்பாங்க. விவேகானந்தர், அரவிந்தர் போன்ற மெய்ஞானிகளின் திருவருட்பொம்மைகளை ஏழாம் படியில் வைக்கலாமுங்க. எட்டாம் படியில் என்னென்ன பொம்மை வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அஷ்டத்திற்கு பாலகர்கள், நவகிரகங்கள் போன்றவற்றுக்கு உரியவைங்க.
பெருந்தெய்வத்திற்கு அடங்கிய சிறு தெய்வங்களின் சிலைகளை 8ஆம் படியில் வைக்கலாமுங்க. கடைசியாக 9வது படியில் என்ன வைக்கணும்னாங்க, பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவியர் ஆகிய பெருந்தெய்வங்களுக்கு உரியவைங்க. இப்படி கொலு வைப்பதில் கூட உயர்ந்த வாழ்வியல் தத்துவத்தை உள்ளடக்கி இருப்பது தானுங்க நம் ஆன்மீகத்தின் தனி சிறப்புங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.